வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல்வாதிகள் வீடுகளுக்கு தீ வைத்தவர்களின் விவரங்களை பட்டியலிட முடியுமா? அரசுக்கு ஜோன்ஸ்டன் சவால். அர்ச்சனா எம்பி தாக்கியதில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதி. மீண்டும் மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா? நாளை காலை வெளியாகும் தீர்மானம். யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். ஏப்ரல் மாதத்திற்குள் கடவுச்சீட்டு வரிசைக்கு முடிவு. இலங்கையில் குறையும் காற்றின் தரம், கர்ப்பிணிகளின் கருவுக்கு ஆபத்து. சிறுவர் துஷ்பிரயோகங்கள் வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்ய தனியார் பிரிவு. போலீசாரின் தாக்குதலில் இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர் போலீஸ் நிலையத்தை சுற்றி வளைத்த மக்கள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரகலயவின் போது அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டதற்கு மக்கள் விடுதலை முன்னணி பொறுப்பு கூற வேண்டும். இழப்பீட்டுத் தொகையை பட்டியலிடுவதை போன்று தீ வைத்தவர்களின் விவரத்தை அரசாங்கத்தால் பட்டியலிட முடியுமா என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் பாராளுமன்ற அமர்வில் மே 9 கலவரத்தில் பாதிக்கப்பட்டு அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட இழப்பீட்டுத் தொகையை சிரித்துக் கொண்டே பட்டியலிட்டார். ஆனால் அவர் ஒரு சில விடயங்களை மூடி மறைத்துள்ளார். போராட்டத்தின் போது எனது வீடு உட்பட 14 கட்டடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. எனக்கு எவ்வாறான அடிப்படையில் அந்த தொகை கிடைக்கப்பெற்றது என்பதை நாட்டு மக்களுக்கு அறிவிக்கவில்லை. இவர்கள் தேர்தல் காலத்திலும் மக்கள் மத்தியில் வெறுப்பினை விதைத்தார்கள். ஆட்சிக்கு வந்த பின்னரும் வெறுப்பை விதைக்கின்றார்கள். 2022 மே 9 கலவரத்தின் போது அரசியல்வாதிகளின் வீடு தீ வைக்கப்பட்டமைக்கு மக்கள் விடுதலை முன்னணியினர் பொறுப்பு கூற வேண்டும். இந்த சம்பவத்துடனான வழக்கில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மே 9 சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசாரணை ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்டு இழப்பீட்டுத் தொகை பற்றி சிரித்துக் கொண்டு பட்டியலிடுகின்றார். ஆனால் பற்ற வைத்த தீ பற்றி பேசவில்லை. வன்முறையை தூண்டிவிட்டு பாரிய அழிவை ஏற்படுத்தியவர்களின் பெயர் விவரங்களை அரசாங்கத்தால் பட்டியலிட முடியுமா என தெரிவித்துள்ளார்.
யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் தாக்குதலுக்கு உள்ளாகிய நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றிற்கு ராமநாதன் அர்ச்சுனா சென்று அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ச்சுனாவிடம் தெரிவித்திருந்தார். இதன்போது அர்ச்சுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டார். இந்த நிலையில் அர்ச்சுனாவிற்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டது. இதன்போது அர்ச்சுனா பீங்கான் ஒன்றினை எடுத்து குறித்த நபரின் தலையில் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு சென்ற அர்ச்சுனா குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார் என்று போலீஸ் தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாளைய தினம் மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா என்பது தொடர்பில் நாளை காலை அறிவிக்கப்படும் என இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்பிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார்.
பௌர்ணமி தினமான இன்றைய தினம் மின்வெட்டு அமல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த நிலையில் உள்ளன. இதன் காரணமாக நாளை முதல் மின்வெட்டு மீண்டும் அமல்படுத்தப்படுமா என்பது குறித்த தீர்மானம் இன்று எடுக்கப்படும் என இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நேற்றைய தினம் மாலை தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக ஆரம்பமான கவனஈர்ப்பு போராட்டம் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
குறித்த போராட்டம் பௌர்ணமி தினமாகிய இன்றைய தினம் மாலை 6 மணி வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வலு சேர்க்குமாறு தையிட்டி விகாரை காணி உரிமையாளர்கள் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இந்த போராட்டத்திற்கு பல கட்சிகளும் ஆதரவு வழங்கியுள்ளது. அதேவேளை போராட்டக்காரர்கள் கருப்பு கொடி ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதியில் ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு வருவதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குவதாக அனைத்துலக MGR பேரவை அறிவித்துள்ளது. அந்த அமைப்பின் தலைவர் பொன் மதிமுகராஜா விஜயகாந்த் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
கட்சி பேதங்கள் இல்லாமல் இதற்கு ஆதரவு தெரிவித்த அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் கூட வந்து இதற்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். தென்பகுதியில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள், சிங்கள நண்பர்கள் கூட இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக ஊடக சந்திப்புகளை நடத்தி கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். சகோதரர் ராஜீவ்காந்த் அவர்கள் அந்த கொழும்பு சிவில் சொசைட்டி சார்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்தமான இன அழிப்புக்கு எதிரான ஒரு திரட்சியாக இந்த தையிட்டி போராட்டம் ஒன்று விளங்குகிறது. ஆகவே இந்த தையிட்டி மக்களுக்கு ஆதரவாக அனைத்து தமிழ் மக்களும் ஒன்று திரள வேண்டும். உலகம் பூரா வாழுகின்ற தமிழ் மக்கள் சர்வதேச அரங்கிலே வந்து இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றுவதற்கான முழு அழுத்தங்களையும் ஏற்படுத்த வேண்டும். இலங்கை இன்று பொருளாதார அழிவிலிருந்து மீள்வதற்காக உலக வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இந்த வல்லரசு நாடுகளிலே தங்கியிருக்கின்ற நிலைமையிலே இந்த சர்வதேச ஐநா அமைப்புகளுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் அழுத்தங்களை கொடுப்பதன் மூலம் இந்த அரசுக்கான அபிவிருத்திக்கான நிதிகளை வழங்குவதற்கு முன்னதாக வடகிழக்கிலே தமிழர்களுடைய உரிமைகள் உறுதிப்படுத்தப்படுவதை உறுதி செய்து கொண்டு அந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்ற அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது.
சொந்த காணி, சொந்த உறுதி நிலம் உள்ளவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். இதுதான் சட்டம். இன்றைய இலங்கையில் சட்டம் இதுதான். இன்றைக்கு இப்படி எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எமது கருத்து. உண்மையாகவே போன எமது ஆளுநர் கூறியிருக்கிறார், இதுக்கான மாற்று காணி கொடுப்பதாக. மாற்று காணியை கொடுப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அவர்களுடைய சொந்த இடம் வேண்டும் என்றுதான் இந்த போராட்டம். விகாரை அகற்றப்பட வேண்டியதுதான் எல்லோருடைய கருத்தும். எங்கட காணிக்குள்ள கொண்டு கட்டடத்தை கட்டிட்டு அகற்ற முடியாது என்று எந்த சட்டத்திலும் சொல்ல முடியாது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையிலே எந்த ஒரு சட்ட நுணுக்கங்களும் கிடையாத ஒரு நாடு.
எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை அகற்றுவதற்கு முடிவு செய்துள்ளதாக குடிவரவு குடியகல்வுத்துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
அடுத்த வாரத்திற்குள் 24 மணி நேர சேவை தொடங்கப்படுவதால் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவும் பகலும் உழைக்க உறுதி பூண்டுள்ளனர். கடவுச்சீட்டு வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையில் உள்ள அனைவரின் கூட்டு பொறுப்பாகும். தகுதி வாய்ந்த அதிகாரியாக இருப்பதால் நாங்கள் அவ்வாறு செய்ய உறுதியளிப்போம். இருப்பினும் இந்த பிரச்சினை கடந்த கால அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டது. மீதமுள்ள ஊழியர்களை மட்டுமே கொண்டு 24 மணி நேர சேவையை வழங்குவது மிகவும் கடினமான பணி. பல நாட்கள் வரிசையில் காத்திருப்பதன் மூலம் பொதுமக்கள் அனுபவிக்கும் சிரமங்களுக்கு இது பொருந்தாது என தெரிவித்துள்ளார்.
காற்றின் தரம் குறைந்து வருவதன் காரணமாக கர்ப்பிணி தாய்மார்களின் கரு பாதிக்கப்படும் என சுவாச வைத்தியர் பேராசிரியர் துமிந்த ஜசரத்னே தெரிவித்துள்ளார்.
மாசுபட்டு காற்றானது கருவினடியை குறைக்க வழிவகுக்கும் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளில் சுவாச பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் சிசு இறந்த நிலையில் பிறக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பேராதனை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகங்கள் ஆகியவை தற்போது நாட்டில் ஏற்பட்டிருக்கும் காற்று மாசுபாட்டின் தாக்கம் குறித்து ஆய்வொன்றை நடத்தி வருகின்றன. வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர்கள் பிரிவுகளுக்கு வருகை தரும் நோயாளிகளில் 40% பேர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்படுவதாகவும் பேராசிரியர் ஜசரத்னே குறிப்பிட்டார். இதேவேளை நாட்டில் குழந்தை பருவ புற்றுநோயை குணப்படுத்தும் திறன் உயர்மட்டத்தில் உள்ளதாக மகரகம தேசிய புற்றுநோய் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் வைத்தியர் மகேந்திர சோமதிலக்கு தெரிவித்துள்ளார். தெற்காசியாவில் உள்ள ஏனைய நாடுகளை விட இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளில் புற்றுநோயை குணப்படுத்தும் திறன் உயர்மட்டத்தில் உள்ளதாக மகேந்திர சோமதிலக்கு கூறுகின்றார். இதேவேளை ஆரம்பத்தில் புற்றுநோயை கண்டறிவதன் மூலம் விரைவில் குணப்படுத்த முடியும் என குறிப்பிட்டார். அடிக்கடி காய்ச்சல் ஏற்படுதல், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருத்தல், கணுக்கால் வீக்கம் ஏற்படுதல் என்பன புற்றுநோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் என்று வைத்தியர் மகேந்திர சோமதிலக்கு தெரிவித்துள்ளார்.
சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்வதற்காக புதிய வேலை திட்டங்களை தயாரிக்க உள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
துஷ்பிரயோகம் இடம்பெற்ற தினத்திலிருந்து வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு சுமார் 5 வருடங்கள் செல்வதாக அவர் குறிப்பிட்டார். காலம் தாழ்த்தி வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு சாட்சி வழங்கப்படும் போது பாதிக்கப்பட்ட சிறுவர்களினால் சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்படும் எனவும் அவ்வாறு இடம்பெறும் போது குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக நீதியமைச்சர் கூறினார். சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் சட்டமாதிபரை வழக்கு தாக்கல் செய்வதாகவும் அவரது பணிக்குழாத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் தெரிவித்தார். சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் சட்டமாதிபர் திணைக்களத்தில் தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணைகளை விரைவில் முடிவுறுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் நீதியமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டார்.
2025 உலக உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியம் சென்றுள்ள ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கவிற்கும் குவைத் பிரதமர் Sheikh Ahmad Abdullah Al Ahmad Al சபாவிற்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. தற்போது இலங்கையின் அரசியல் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் முதலீடு மற்றும் சுற்றுலாத்துறைக்கான சாத்தியங்கள் விரிவடைந்துள்ளதாக ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க இதன்போது சுட்டிக்காட்டினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை வலுப்படுத்துவது மற்றும் சந்தையை பன்முகப்படுத்துவது குறித்து இருதரப்பும் கவனம் செலுத்தியதுடன் அதற்கான புதிய உத்திகளை கண்டுபிடிக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. குவைத்தில் சுமார் 1,55,000 இலங்கை பணியாளர்கள் இருப்பதாகவும் அவர்களிடமிருந்து 700 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளிநாட்டு வருமானமாக கிடைப்பதாகவும் இது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பெரும் பலமாக இருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். வாதுவ போலீசாரால் கைது செய்யப்பட்ட நபர் போலீசாரின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக கூறி போலீஸ் நிலையத்தின் முன்பும் அதை சுற்றியும் கிட்டத்தட்ட 40 பேர் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவத்தில் உயிரிழந்த நபர் ஒரு குழந்தையின் தந்தையான வாதுவ தல்பேட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் RM Samitha டெல்சான் என்ற 24 வயதுடையவர் ஆவார். போராட்டத்தை அடுத்து வாதுவ போலீசாரின் பிரதான நுழைவாயில் வீதி தடைகளினால் முற்றாக அடைக்கப்பட்டிருந்ததுடன் கிட்டத்தட்ட 20 அதிகாரிகள் கொண்ட குழு பிரதான வீதியை மறித்து பாதுகாப்பை பலப்படுத்தியது. வாகன விபத்து சம்பவம் தொடர்பில் வாதுவ போலீசாரினால் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டு வீடு திரும்பும் போது ரத்த வாந்தி எடுத்துள்ளதாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரால் கைது செய்யப்பட்டு பல மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்ட நபர் போலீசார் என்னை தடியடியால் கடுமையாக தாக்கியதாகவும் நெஞ்சு வலிக்கிறது எனவும் கூறியதாக அவருடைய மனைவி கூறினார். சம்பவம் தொடர்பில் உயிரிழந்தவரின் மனைவி ரோஷினி லக்மாலி பாணந்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என விளையாட்டுத்துறை பிரதியமைச்சர் சுகத திலகரட்ன தெரிவித்துள்ளார். ரகசியமாக நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வேண்டிய எந்தவித அவசியமும் தமக்கு கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதியமைச்சர் சுகத் திலகரட்ன குடும்பத்துடன் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர் ஆஸ்திரேலியாவில் குடியேறவுள்ளதாகவும் ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்பட்டிருந்தன. எனினும் தாம் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என சுகத் திலகரட்ன ஆஸ்திரேலியாவிலிருந்து தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு தாம் 10 முதல் 12 தடவைகள் பயணம் செய்துள்ளதாகவும் இந்த பயணம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த பயணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாதம் 20ஆம் தேதி நாம் நாடு திரும்ப உள்ளதாக சுகத் திலகரட்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் விளையாட்டுத்துறை தொடர்பில் தம்மிடம் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்றியுள்ளதாக அவர் உறுதியளித்துள்ளார். குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பயிர் செய்கைகளுக்கு குரங்குகளினால் ஏற்படும் பாதிப்பினை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகளின் இனப்பெருக்கத்தை தடுக்க குடும்ப கட்டுப்பாடு செய்யும் திட்டம் ஒன்று பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. மாத்தளை மாவட்டம் ஹரஷ்கம பிரதேசத்தில் இந்த பரீட்சார்த்த திட்டம் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இந்த பரீட்சார்த்த திட்டம் தற்பொழுது கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை மேற்கொள்வதற்கு தேவையான மிருக வைத்தியர்களுக்கு தட்டுப்பாடு மற்றும் பல காரணிகளினால் இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான சாதனங்களுக்காக மட்டும் 12 மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குவைத் நாட்டின் 64வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புத்தளம் மதுரங்குழி பிரதேசத்தில் நேற்றைய தினம் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் வறிய குடும்பங்களுக்கு உலருணவு பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. குவைத் நாட்டின் பங்களிப்புடன் மதுரங்குழியில் இயங்கி வரும் மேற்ஸ்ரீ லங்கா கல்வி வளாகத்தில் மேற்ஸ்ரீ லங்கா நிறுவனத்தின் பணிப்பாளர் பௌஷுல் ரஹ்மான் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக புத்தளம் மாவட்ட செயலாளர் MMP Herath கலந்து கொண்டதுடன் முந்தல பிரதேச செயலாளர் மற்றும் மதுரங்குழி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது அதிதிகள் பேண்ட் வாத்தியங்களுடன் அழைத்து வரப்பட்டதுடன் குவைத் நாட்டின் சுதந்திர தின கேக் அதிதிகளால் வெட்டப்பட்டது. அத்துடன் புத்தளம் மாவட்டத்தின் முந்தல பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வறுமை கோட்டின் கீழ் வாழும் 335 குடும்பங்களுக்கு சுமார் 15,000 ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகளும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஹிக்கடுவ கடற்கரையில் நீராடிய வேளை நீரில் மூழ்கிய 3 ரஷ்ய பெண் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். குறித்த சுற்றுலா பயணிகள் ஹிக்கடுவ கடற்கரையில் நீந்திக் கொண்டிருந்த போது சக்தி வாய்ந்த நீரோட்டத்தில் சிக்கியுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் நீரோட்டத்தில் அழைத்துச் செல்லப்பட்ட போது ஹிக்கடுவ காவல்துறை உயிர்காக்கும் பிரிவின் அதிகாரிகள் விரைவாக செயற்பட்டு அவர்களை பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு வந்தனர். ஹிக்கடுவ கடற்கரைக்கு செல்பவர்கள், குறிப்பாக உள்ளூர் கடல் நிலைமைகளை பற்றி அறிமுகமில்லாத சுற்றுலா பயணிகள் கடலோர பகுதிகளில் நீந்தும் போது எச்சரிக்கையாக இருக்கவும் பாதுகாப்பு எச்சரிக்கைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.